நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இந்திய வரலாற்றிலேயே இது போன்றதொரு கொடூரம் நடந்திருக்குமா என்பது எனக்கு தெரியல. என்ன நடந்து போச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம உச்ச நீதிமன்ற தலைமை நீதியரசர் B.R. கவாய் அவர்கள் மீது செருப்பு வீச முற்பட்டிருக்கின்றார் ஒரு மூத்த வழக்கறிஞர் ராஜேஷ் கிஷோர் தலால் அவர்கள். இது என்னப்பா, கருக்கா வினோத் தெரியுமா? கருக்கா வினோத் உனக்கு தெரியவே தெரியாதோ? அட, ஆளுநர் மாளிகைக்கு முன்பாக பெட்ரோல் வெடிகுண்டு வீசினானப்பா கருக்கா வினோத். அவனை பற்றி தெரியுமா தெரியாதா? நீட்டை ரத்து பண்ணணும், இல்லைனா விடவே மாட்டேன் என்று பொதுநல நோக்குடன் ஃபுல்லா போதை போட்டுட்டு ஆளுநர் மாளிகைக்கு முன்பாக வெடிகுண்டு வீசினானே தெரியுமா கருக்கா வினோத். அந்த கருக்கா வினோத்துடைய வழக்க என்ஐஏ விசாரித்து கொண்டிருக்குது. அவனை என்ஐஏ கோர்ட்டில் போய் ஆஜர்படுத்தினாங்க. அப்போ கருக்கா வினோத்தை பொறுத்த வரைக்கும், டேய் நான் என்னடா தப்பு பண்ணேன், எனக்கு ஏன்டா ஜாமீன் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டு காலில் இருந்த செருப்பையும் கழட்டி இந்த கருக்கா வினோத்தினுடைய வழக்கை விசாரிக்கக்கூடிய நீதியரசர் மீதே வீசி எறிந்தான். என்னவோ இந்திய வரலாற்றில் நடக்காத மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்னை நீங்கள் கேட்பீங்க. இது தமிழ்நாட்டில் நடந்தது. நான் உச்ச நீதிமன்றத்தில் நடந்த நிகழ்வை சொல்லுகின்றேன். அதுலேயும் தலைமை நீதியரசர் அவருக்கு எதிராக ஒரு வழக்கறிஞரே அதை செஞ்சிருக்கின்றார். ஒரு காட்டு பையன் கருக்கா வினோத்து, குற்ற பின்னணி கொண்டவன், படித்தானோ படிக்கலையோ, யாரை எப்படி மதிக்கணும்னு அவனுக்கு தெரியவே தெரியாது. நாம என்ன பண்றோம் அப்படின்னு கூட அவன் யோசிப்பதே கிடையாது. அவன் என்ன வேணுமானாலும் பண்ணிட்டு போயிருக்கலாம். ஆனா படித்து அதே நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருக்கிறாரு, அதே தலைமை நீதியரசர்கிட்ட பல வழக்குகளை கொண்டு போயிருக்கிறாரு. என்ன வழக்கு கொண்டு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? அந்த வழக்குல நம்ம தலைமை நீதியரசர் தெரிவித்த கருத்து தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ராஜேஷ் கிஷோர் தலால் அவர்கள் நீதியரசர் மீது காலணி வீச முற்பட்டதுக்கான காரணமாகவே அமைந்து போய்விட்டது. என்ன வழக்குன்னு பார்க்கறதுக்கு முன்பாக இந்த புகைப்படத்தை பாருங்க. எவ்வளவு கலை நுணுக்கத்துடன் இருக்குது பாத்தீங்களா, எவ்வளவு அழகு. ஆனா என்ன ஒண்ணு, இதுக்கு தலை இல்லவே இல்லை. இந்த சிலை எங்க இருக்குன்னு கேக்குறீங்களா? மத்திய பிரதேசத்துல இருக்கிறது. கஜுராஹோ அப்படின்ற கோயில்ல இருக்கிறது. இந்த சிலைக்கு ஏன் தலை இல்லை அப்படின்னு கேட்பீங்க. ஏன்னா முகலாயர்களால நம்ம பல கோயில்கள் வந்து பாத்தீங்கன்னா சிதைக்கப்பட்டது. அது மாதிரி தான் கஜுரோகா கோயிலும் சிதைக்கப்பட்டது. விஷ்ணுடைய சிலையும் உடைச்சி தள்ளிட்டாங்க. அன்றைய காலகட்டத்தில் இருந்தவங்க பல கோயில் சிலையை தன் உயிரை கொடுத்து காப்பாற்றிருக்காங்க. ஆனாலும் இந்த மாதிரி அநியாயங்கள் கடந்த காலத்துல நிகழ்ந்திருக்கிறது. இந்த கோயில் சிலை எந்த அளவுக்கு அழகா இருக்கிறது. இதை பார்த்த இந்த ராஜேஷ் தலால் அவர்கள் வந்து நம்ம மத்திய அரசாங்கத்துக்கிட்ட முறையிட்டு இருக்கின்றார். ஏன் நேரடியாக மத்திய அரசாங்கத்திட்ட முறையிட்டார் தெரியுமா? நம்ம மத்திய அரசாங்கம் தான் பாரம்பரியத்தை நாங்கள் மீட்டெடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அடிமையின் சின்னமாக நாம அடிமைப்பட்டதனுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய பெயர்களையும் ரெண்டாவது அடையாளங்களையும் மொத்தமாக அகற்ற போறோம். சுதந்திரம் அடைந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாகவும் நாம் அப்படியே தான் இருக்கணுமா, அந்நிய அடையாளத்தோடு இருக்கணுமா அப்படின்னு பல பாரம்பரியத்தை மீட்டு வர்றதுனால இந்த கஜுராஹோ கோயிலில் இருக்கக்கூடிய விஷ்ணு சிலைக்கு பொருத்தமான ஒரு தலையை ஏற்பாடு பண்ணி அழகா வணங்கும்படியாக விஷ்ணுவை உருவாக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறார். மத்திய அரசாங்கமானது செவி சாய்க்கிற மாதிரி தெரியல. பிறகு மாநில அரசாங்கத்துக்கிட்ட முறையிடுறாரு. மாநில அரசாங்கம் வந்து என்ன சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, இது மத்திய தொல்லியல் துறை கிட்ட இருக்குது, நீங்க அங்க போய் முறையிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனடியாக ராஜேஷ் தலால் அவர்களும் இந்த சிலை தொடர்பாக மத்திய தொல்லியல் துறை கிட்ட போய் முறையிடுறார். ஆனா மத்திய தொல்லியல் துறையானது எந்த விதமான ரெஸ்பான்சிபிளும் பண்ணவே இல்லை. பிறகு நேரடியாக உச்ச நீதிமன்றம் வருகின்றார். யோ ஏயா, எத்தனை கீழமை நீதிமன்றம் இருக்குது. தொல்லியல் துறையானது இதை கையில் எடுக்கலைன்னா பல கீழமை நீதிமன்றத்தில் போய் வழக்கு தொடுத்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்பீங்க. ஆனால் உச்ச நீதிமன்றத்துக்கு நம்ம நேரடியாக போகக்கூடாதான்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் முப்பத்தி ரெண்டாவது பிரிவு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய உரிமைகள் பல இடங்களிலும் முறையிட்டு உங்களுக்கு வழங்கப்படவில்லை என்றால், இல்லப்பா மறுக்கப்பட்டதுன்னு வச்சுங்களேன், நேரடியா நீங்க உச்ச நீதிமன்றத்தையே நாடலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால்தான் ராஜேஷ் தலால் அவர்கள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருப்பதனால நேரடியாக தலைமை நீதியரசர் அவர்களுடைய பெஞ்சிலே வந்து முறையிடுகின்றார். இந்த வழக்கை எடுத்த தலைமை நீதியரசர் பி ஆர் கவாய் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கெல்லாம் நாங்க என்ன உத்தரவிட வேண்டியது இருக்குது, நீங்க ஒன்று மத்திய தொல்லியல் துறை கிட்ட போய் முறையிடலாம், இல்லை மத்திய அரசாங்கத்துக்கிட்ட முறையிடலாம், மாநில அரசாங்கத்தை முறையிடலாம். ஆனா நீங்க திடீர்னு எங்கிட்ட வந்து முறையிட்டு நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருக்கார். உடனடியாக ராஜேஷ் தலால் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு காலனி வீச முற்பட்டாரே, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஐயா எங்கெல்லாம் முட்டி பார்க்கணுமோ அங்கெல்லாம் முட்டி பார்த்துட்டேன், அவங்கெல்லாம் செவி சாய்க்கிற மாதிரி தெரியல, அதனால நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு சொல்றார். உடனடியாக ராஜேஷ் தலால் அவர்களை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இந்த வழக்கு விளம்பரத்துக்காக போடப்பட்டிருக்கிறது, இது உள்நோக்கம் கொண்டது, சுயநலத்துக்காக போடப்பட்டிருக்கிறது, இந்த வழக்கை நாங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ரத்து பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல. ஆனால் அதற்கு பிறகு ரெண்டு வார்த்தையை விட்டுறார். நீ தான் கடவுள் மீது ரொம்பவே பக்தி கொண்டவனாச்சே, அப்புறம் ஏன் நீ கடவுள்கிட்ட கேட்காம எங்கிட்ட வந்து கேட்கிற? உன் கடவுள்கிட்டே கேட்டு உன் கடவுளை தலையை சரி பண்ணிக்க சொல்லு. அப்படி சரி பண்ணிக்க முடியலன்னு வச்சுங்களேன், நீ போய் விரதம் இரு, ஏதாவது நல்லது நடக்குதா பார்க்கலாம், கடவுள்கிட்டே போய் கேளு அப்படின்னு வந்து நீதியரசர் சொல்லிடுறார்.
கடைசி புகலிடம் குடிமகனுக்கு எது? உச்ச நீதிமன்றம் தான். அங்கதான் நீதி கிடைக்கும் அப்படின்னு நம்ம நாடி வருகின்ற போது அவருடைய எதிர்பார்ப்பை பொய்யாக்கும் விதமாக இந்த கடுமையான கருத்தை தெரிவிக்கலாமா என்பதுதான் நம்முடைய எண்ணம். நீதியரசரை பொறுத்த வரைக்கும் இது எங்க வேலை கிடையாதுப்பா, நீ எங்க போய் முறையிடணுமோ அங்க முறையிட்டுக்க அப்படின்னு சொல்லலாம். இல்லையா இது விசாரணைக்கு உகந்தது இல்லப்பா, தள்ளுபடி பண்றப்பா அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இது என்னுடைய வேலையே இல்லப்பா அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஆனா எதற்காக கடவுள் நம்பிக்கை கொண்டவன் தானே நீ, நீ அங்கேயே போய் முறையிட, இல்லைனா விரதம் இரு, கடவுள் தலை சரியாவதை பார்க்கலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ்தான்னு பார்க்கலாம் அப்படின்னு வந்து அவருடைய நம்பிக்கையை கொச்சப்படுத்தும் விதமாக நீங்க ஏன் கருத்து தெரிவிக்கிறீங்க? இந்த இடத்துல ஒண்ணுத்த நான் உங்களுக்கு விளக்கமா சொல்லி போடுறேன். நீதிபதி யாரு, நீதிபதியுடைய பின்னணி என்ன, அவங்க காங்கிரஸ் கட்சியினுடைய பாரம்பரியமா, ஏற்கனவே குடியரசுக் கட்சி அவங்க அப்பா தொடங்கியிருந்தாரா அப்படின்லாம் நான் ஆராய போறது கிடையாது. எனக்கு அது வேலையும் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, ஒருத்தருடைய நம்பிக்கையை நீங்க சிதைக்கவே கூடாது. உங்களை நாடி வந்தவங்க என்ன ஆவணங்களை கொடுக்குறாங்களோ அந்த ஆவணத்தின் படி நீங்க ஒண்ணு கருத்து சொல்லலாம், இல்ல தீர்ப்பு எழுதலாம், இல்ல தள்ளுபடி பண்ணலாம், அவ்வளவுதானே. அவரு உண்ணாவிரதம் இருக்கிறாரு, இல்லாத போறாரு, அவர் கடவுள்கிட்ட முறையிடுறாரு, முறையிட முறையிடாம போறாரு, அது அவருடைய விஷயம். நாம அதுல தலையிடலாமா? இல்ல ரங்கராஜ் பாண்டே அவர்கள் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்பாக இந்த விஷயம் தொடர்பாக ஒரு வீடியோ போட்டிருக்கார். அந்த வீடியோவில் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் என்ன சொல்றாரு தெரியுமா? இங்க நீதியரசரை பொறுத்த வரைக்கும் ஒருவர் மனு தாக்கல் பண்றாரு, அது சட்டப்படி அணுகியிருக்கலாம். ஆனா அவரு அவருடைய மதம் சம்பந்தமான விஷயங்கள்ல நக்கல் நையாண்டி பண்ற மாதிரி இருக்கிறது. இதே மாதிரி மற்ற மதங்களை நம்ம தலைமை நீதியரசர் பண்ணுவாரா? அப்படி பண்றதுக்கு தான் நம்ம சமூகம் உற்றுமா? இல்ல மற்ற சமூகத்துடைய நம்பிக்கை மீது நம்ம கேள்வி எழுப்பலாமா? கிண்டல் கேலி பண்ணலாமா? இந்த மாதிரி கேள்வி எழுப்பலாமா? எந்த மதத்தின் மீதும் எந்த மத நம்பிக்கையின் மீதும் யாரும் எதற்கும் கேள்வி எழுப்பவே கூடாது. அது அவரவருடைய நம்பிக்கை. உங்களை நாடி வந்திருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நியாயமான தீர்ப்பு என்னவோ இல்லை தீர்வு என்னவோ அதை கொடுத்துருக்கணும். மற்ற மதங்களை பற்றி இப்படி கேள்வி எழுப்பவும் மாட்டீங்க. அப்படி கேள்வி எழுப்புவதும் தப்பு. நம்ம கேள்வி எழுப்பணும் அப்படின்னு நம்ம விரும்பல. ஆனால் இந்து மதத்தின் மீது மட்டும் ஏன் இந்த மாதிரியான ஒரு கேள்வி எழுப்பி சந்தேக பார்வையோடு நீங்க கருத்துக்களை தெரிவிக்கிறீங்க? இது கொச்சப்படுத்துற மாதிரி இருக்குது இல்லையா? ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இன்னொரு கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். பி ஆர் கவாய் அவர்கள் இந்த ராஜேஷ் தலால் அவர்களுடைய வழக்கில் இந்த கருத்து தெரிவித்திருந்தார் இல்லையா? இந்த கருத்து தொடர்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எந்த ஊடகமும் செய்தியே போடலையாமே.
ஆட நம்ம தமிழ்நாட்டில் தான் எல்லாமே திராவிடன்ஸா மாறிட்டாங்கன்னு வச்சுங்களேன். வட இந்தியாவில் கூட பெருசா இதை பற்றி பேசவே இல்லையா? இது ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்லல, நம்ம தலைமை நீதியரசர் பி ஆர் கவாய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கின்றார். இவர் சொன்ன வார்த்தைகள் சர்ச்சையாகி போயிடுச்சுங்க. அப்படி சர்ச்சையானதுனால அவரு நம்ம தலைமை நீதியரசர் பி ஆர் கவாய் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நான் எந்த மதத்துக்கும் எதிரானவன் கிடையாது, எல்லா மத நம்பிக்கையும் நான் மதிக்கக்கூடியவன் அப்படின்னு நம்ம நீதியரசர் அவர்கள் அதற்கு பிறகு விளக்கம் அளிக்கின்றார். இந்த விஷயம் சர்ச்சையான பிறகு கூடவே ஒரு வார்த்தை சொல்றாரு, இது சமூக வலைத்தளங்களில் தவறாக பரவுகிறது, அதனால இதுக்கெல்லாம் முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் நான் எல்லா மதத்தையும் மதிக்கக்கூடியவன், மதசார்பற்றவன், எனக்கு விருப்பு வெறுப்புலாம் இல்லை அப்படின்னு ராஜேஷ் தலால் அவர்களை தனிப்பட்ட முறையில் விமர்சனம் பண்ணிட்டு விளக்கமும் கொடுக்கிறாரு நம்ம உச்ச நீதிமன்ற தலைமை நீதியரசர் பி ஆர் கவாய் அவர்கள். மற்ற மதத்தை இந்த மாதிரி விமர்சனம் பண்ணிட்டு நான் எந்த மதத்துக்கும் எதிரானவன் இல்லை அப்படின்னு சொல்ல முடியுமா? அப்ப கூட நம்ம தலைமை நீதியரசர் என்ன சொல்றாரு, இதையும் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சுட்டி காட்டி இருக்கின்றார். மெயின்ஸ்ட்ரீம் மீடியாலாம் பேசல, சமூக வலைதளங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா தப்பா கொண்டு போகுது அப்படின்னு சொல்றார். அதனால தான் இன்னைக்கு மெயின்ஸ்ட்ரீம் மீடியா மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையே அத்து போகுது. மக்களுடைய நம்பிக்கைக்கு எதிராக யார் பேசினாங்க? ஒரு குடிமகனாக இருந்து யார் வேண்டுமானாலும் கேள்வி கேட்கலாங்க. அவருடைய பின்புலத்தை ஆராயாம, நீதியரசருக்கு உள்நோக்கம் கற்பிக்காம, நமக்கு அநீதி ஏற்பட்டால் எந்த நீதியரசர் மீதும் நம்ம கேள்வி எழுப்பலாம், எந்த நீதிமன்றத்தில் வேண்டுமானாலும் நியாயத்துக்காக போராடலாம். அதனால மற்ற மதத்தின் மீது இந்த மாதிரி நீங்க யாரும் கருத்து தெரிவிக்காத பொழுது இதற்கு மட்டும் ஏன் கருத்து தெரிவிக்கிறீங்க அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே அவர்களே கேள்வி கேட்டிருப்பார். அதே மாதிரி இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்காரு. இப்போ இந்து மதத்தின் மீது நம்ம தலைமை நீதியரசர் இந்த மாதிரியான கருத்தை வச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், இதே போன்று மாற்று மதத்தின் மீது நம்ம நீதியரசர் அவர்கள் ஒரு கருத்தை வச்சிட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன், இந்நேரம் ஊடகமானது எந்த அளவுக்கு விவாதம் பண்ணியிருக்கும், எந்த அளவுக்கு களத்துல இறங்கியிருப்பாங்க, எப்படியெல்லாம் கதறி இருப்பாங்க. அப்போ இந்து மதத்தின் மீது மட்டும் ஏன் உங்களுக்கு இவ்வளோ வன்மம் ஊடகமே அப்படின்னு ஊடகத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வெளுத்து விடுறார். இந்த வீடியோ ரெண்டு வாரத்துக்கு முன்பாக போட்டாங்க ரங்கராஜ் பாண்டே அவர்கள். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் செய்தி வந்தால் தானே நீங்களை தேடி இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதனால உங்ககிட்ட நான் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன். இப்போ என்னுடைய கருத்தை நான் வந்து சொல்ல போறேன். நீதிமன்றத்தில் நமக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம உரிமைக்காகவும் நமக்கு எதிராக கட்டமைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராகவும் நாம சட்டப்படி தான் போராடணும். ஏன்னா காலணி வீச முற்பட்டவரை பொறுத்த வரைக்கும் சட்டம் படித்தவர். அப்போ ஜனநாயக நாட்டில் நமக்கான நீதியும் நமக்கான அநீதியும் துடை தெரிய வேண்டும் என்றால் நாம சட்டப்படி தான் போராடணும். அதுக்காக வன்முறையை கையில் எடுக்கவே கூடாது. ரெண்டாவது, அவமதிக்கவும் கூடாது யாரையும். அரசியலமைப்பு சட்டப்படி அவர் உயர்ந்த பதவியில் இருக்கின்றார். அந்த பதவியில் அவர் இல்லை என்றால் யாரும் மதிக்க போறது கிடையாது. அதனால நம்ம அவரை மதிக்கிறோமோ இல்லையோ, நம்ம அரசியலமைப்பு சட்டத்தை மதிக்கக்கூடியவராக இருக்கணும். அதனால வன்முறைக்கு இடம் கொடுக்கக்கூடாது, அவமதிக்க கூடாது. அநீதிக்கு எதிராக மற்ற நீதிமன்றங்களை நாடலாம், தெருவில் இறங்கி கூட போராடலாம். ஆனால் அவமதிப்பது ரொம்ப ரொம்ப தப்பு. இந்திய வரலாற்றில் உச்ச நீதிமன்ற நீதியரசர் மீது காலணி வீசப்பட்டது என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கொடூரமானது. நீதியரசருக்கு ஏற்பட்டது ஒரு பயங்கரமானது. ஆனால் காலணி வீச முற்பட்ட ராஜேஷ் ராகேஷ் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, சனாதனத்துக்கு எதிராக சனாதனத்தை அவமதித்தால் நாங்கள் பொறுத்துக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டோம் அப்படின்னு காலணி வீச முற்பட்டவர் வந்து கோஷம் எழுப்பி இருக்கின்றார். நீ கடவுளிடமே போய் பார், எங்கிட்ட ஏன் வந்த என்று கடுமையாக கருத்து தெரிவித்ததனால நான் அவர் மீது காலணி வீச முற்பட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். பி ஆர் கவாய் அவர்களுடைய கருத்துக்கு தான் இவர் கோவப்பட்டிருக்கிறாரு. மற்றபடி நீதிமன்றத்தின் மீதோ இல்லை மற்றவர் மீதோ அவருக்கு கோபம் இல்லை அப்படின்றதுக்கு காலணி வீசப்பட முற்படுகின்ற பொழுது பக்கத்தில் இருந்த நீதியரசர் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்கின்றார் இந்த ராஜேஷ் தலால் அவர்கள். அவருக்கு தனக்கு துரோகம் இழைக்கப்பட்டு விட்டது, என்னுடைய நம்பிக்கையை கொச்சப்படுத்தி விட்டார்கள். அதெல்லாம் தாண்டி நம்முடைய பாரம்பரியம் இல்லையா, நம்ம பாரம்பரியத்தை பற்றி கூட தெரியாதவர் ஒரு நீதியரசரா அப்படின்ற விரக்தி இருக்கிறது. சனாதனத்துக்கு எதிராக இவர் கருத்து தெரிவித்து விட்டார் என்ற எண்ணமும் இருந்திருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு எல்லா அரசியல் தலைவர்களும் வந்து தன்னை மதசார்பற்றவனாக காட்டினோம்னா சனாதனத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா டெங்கு போல, கொரோனா போல, மலேரியா போல ஒழிச்சே தீருவேன் அப்படின்னு பேச ஆரம்பிச்சுறாங்க. அது கருத்துரிமை என்று சொல்றாங்க, மதசார்பற்றவன் என்று சொல்றாங்க, சாதி ஒழிப்புன்னு சொல்றாங்க, மதவெறி இல்லைன்னு சொல்றாங்க. அதனால சனாதனத்துக்கு எதிராக அரசியல் களத்துல எல்லாரும் கருத்து தெரிவிப்பதனால இவரும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நீதியரசர் சொன்னதை சரியா புரிஞ்சுக்கிட்டாரா இல்ல தப்பா புரிஞ்சுக்கிட்டாரான்னு தெரியல. ராஜேஷ் தலால் அவர்கள் காலணி வீச முற்பட்டிருக்கின்றார். நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி இந்த வீடியோவை நான் முடிச்சிடுறேங்க. தென்கிழக்கு ஆசிய நாடுகள்னு நிறைய நாடுகள் இருக்குது. மியான்மார் எடுத்துக்கலாம், தாய்லாந்து எடுத்துக்கலாம், பிலிப்பைன்ஸ் எடுத்துக்கலாம், இந்தோனேஷியா எடுத்துக்கலாம், வியட்நாம் எடுத்துக்கலாம், லாவோஸ் எடுத்துக்கலாம், மொரீசியஸ் எடுத்துக்கலாம். இப்படி பல நாடுகள் இருக்குது. இந்த நாடுகளில் பெரும்பான்மையும் புத்த மதம், இஸ்லாம் மதம், கிறித்துவ மதமானது தழை தோங்கி இருக்குது. ஆனால் அவங்கெல்லாம் எங்களுடைய பாரம்பரியம் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் இஸ்லாத்துக்கு விழா எடுக்கிறாங்களோ இல்லையோ, புத்தத்துக்கு விழா எடுக்கிறாங்களோ இல்லையோ, இல்லை கிறித்துவத்தினுடைய விழாக்களை கொண்டாடுறாங்களோ இல்லையோ, ஆனால் தவறாமல் வருஷத்துக்கு ரெண்டு முறை ராமாயணம் மகாபாரத கதைகளை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய பாரம்பரியம், நாங்கள் எங்கிருந்து வந்தோம், எங்களுடைய தொடர்பு என்ன என்பதை பற்றி கொண்டாடுகின்றார்கள். இப்படி பிற மதத்துக்கு மாறிவிட்டவர்கள் கூட நம்ம இந்தியாவுக்கு தொடர்பே இல்லாத நாடுகள் கூட எங்களுடைய பாரம்பரியம் என்ன தெரியுமா அப்படின்னு நம்முடைய பாரம்பரியத்தை காப்பாற்றுகின்ற இந்த தருணத்தில் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு உச்ச நீதிமன்ற நீதியரசர் வந்து பார்த்தீங்கன்னா, நீ தான் கடவுள் நம்பிக்கை கொண்டவன்ல, உன் கடவுள்கிட்டே நீ போய் கேளேன் அப்படின்னு நக்கல் நையாண்டி பண்ணுறது எவ்வளோ பெரிய கேவலம். அந்த கஜுராகா கோயில் இருக்கக்கூடிய அந்த விஷ்ணு சிலையானது எவ்வளோ பழமையானது, எவ்வளோ பாரம்பரிய மிக்கமானது. அதுலேயும் நம்ம முன்னோர்கள் அந்த சிலையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய கலையும் எவ்வளோ அழகாக வடிவமைச்சிருக்காங்க. பார்க்க பார்க்க கண் கொள்ளாது. இந்த பாரம்பரியத்தை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்றால் நீதியரசர் என்ன பண்ணியிருக்கோம்? யோ தொல்லியல் துறை, இதெல்லாம் காப்பாற்ற தானே நீ இருக்கிற, மனு கொடுத்தும் முறையிட்டும் நீ கண்டுக்காம இருக்கிற, என்ன பணம் இல்லையா? பணம் இல்லைன்னா மத்திய அரசாங்கத்தை கேளு, இல்லை மாநில அரசாங்கத்தை கேளு, நம்முடைய பாரம்பரியத்தை மீட்டெடுங்கய்யா. இது வந்து நம்முடைய முன்னோர்களுடைய கைவண்ணம், கலை. மற்ற நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுலாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் உருவாக்கப்பட்ட கட்டமைப்புகளை காட்டித்தான் அவங்க மக்களை கவர்கின்றார்கள். பிரமிடாக இருக்கலாம், மற்ற எவையாக இருந்தாலும். அந்த மாதிரி நம்ம முன்னோர்கள் சாமி சிலையை கூட எவ்வளோ நேர்த்தியாக செஞ்சுருக்காங்க. அதனால் இது காலத்தால் அழிந்து விடக்கூடாது. தலைமுறை தலைமுறையாக நம்ம முன்னோர்கள் கைவண்ணத்தை காட்டினையா, அதனால் நான் வந்து தொல்லியல் துறைக்கு உத்தரவு போடுறேன்னு சொல்லிட்டு பொறுப்பு உணர்ந்து உத்தரவிட்டிருக்க வேண்டும். அப்படி உத்தரவிடவில்லையா அமைதியாக கடந்து போயிருக்கலாம், மனுவை தள்ளுபடி பண்ணியிருக்கலாம். ஆனால் அடுத்தவருடைய நம்பிக்கையை ஏளனம் செய்கின்ற பொழுதுதான் அது வன்முறையாக அவர் அவமதிப்பாக நினைக்கின்றார். அதனால் நானும் பதிலுக்கு அவமதிக்கிறேன் பாரு அப்படின்னு ஒரு வழக்கறிஞரே வந்து பார்த்தீங்கன்னா காலணி எடுத்து வீச முற்படுத்தி விட்டார். ஸோ இது தவறான முன்னுதாரணம் தான். இப்படி யாரும் நீதிமன்றத்துக்குள்ளே நடந்து கொள்ளக்கூடாது. என்னதான் நம்முடைய உரிமைகள் பறிக்கப்பட்டாலும் சட்டப்பூர்வமாகத்தான் அணுக வேண்டும் என்று சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். நன்றி நண்பர்களே.